உலகெங்கும் வாழும் devotee nation tamil நேயர்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சென்ற பணியில் இருக்கும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி தமிழ் புத்தாண்டு ஒவ்வொரு ராசிக்கும் எந்த மாதிரி பலனை கொடுக்க போகுது அப்படின்னு டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். கடக ராசி அன்பர்களுக்கு தமிழ் புத்தாண்டு பலன்களை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கடக ராசியில் வரக்கூடிய நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம் 4ஆம் பாதம், பூச நட்சத்திரம் மற்றும் ஆயில நட்சத்திர அன்பர்கள் இந்த கடக ராசி அன்பர்கள். கடக ராசி அப்படின்னு சொன்னாவே மற்றவங்களை வாழ வச்சு பார்க்கக்கூடிய ராசி அன்பர்கள் இந்த கடக ராசி அன்பர்கள். மற்றவங்களுக்காக எல்லா உதவிகளும் செய்து கடைசியில் ஏதோ ஒரு வகையில் ஏமாற்றத்தையும் அடையக்கூடியவர்கள் இந்த கடக ராசி அன்பர்கள். இந்த கடக ராசி அன்பர்களுக்கு 2025ஆம் ஆண்டு தமிழ் புத்தாண்டு எந்த மாதிரி பலனாக இருக்கும் அப்படின்னா, முக்கியமாக அதில் சனி பகவானுடைய பெயர்ச்சி முக்கியத்துவம் வாய்ந்தது கடக ராசியை பொறுத்த வரைக்கும். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்கள் ராசிக்கு அஷ்டமஸ்தானத்தில் இருந்த சனி பகவான் 9ஆம் இடத்துக்கு வரார். நிறைய பேருக்கு பலவிதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய காலகட்டமாக இந்த கடந்த 2.5 ஆண்டுகள் இருந்திருக்கு. முதல்ல பார்த்தீங்கன்னா தொழிலில் பெரிய நஷ்டம், பெரிய கடன், வாய்ப்புகள் இல்லை, வேலையில் நிறைய தொந்தரவு, வேலை இல்லாமல் போயிருக்கும், வேலை வாய்ப்பை இழக்க வேண்டிய சூழ்நிலைகள் வந்திருக்கும். சில பேருக்கு உடல்நிலைகள் பாதிப்பு, கடுமையான பாதிப்பு, அதனால் வேலைக்கு போக முடியல, அதனால் தொழில் பண்ண முடியல, அந்த மாதிரி பிரச்சனைகள். நிறைய பேருக்கு பொருளாதாரத்தில் ஒரு ஏமாற்றம், ஒரு நஷ்டம், ஒரு பிரச்சனை. இது இல்லாத கடகராசி என்பவர்கள் இல்லவே இல்லை. ஏன்னா நிறைய பேருக்கு அந்த அஷ்டம சனி காலகட்டத்தில் இதெல்லாம் சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. இதெல்லாம் இல்லை சார் அப்படின்னா கண்டிப்பாக உறவு சார்ந்த விஷயங்களை, கணவன் மனைவி உறவு, அதேமாதிரி குழந்தை சம்பந்தமான விஷயங்கள், அம்மா அப்பா சார்ந்த விஷயங்கள், கூட பிறந்தவங்க சார்ந்த விஷயங்களில் கண்டிப்பாக பாதிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை கடந்த ஒரு 2.5 ஆண்டுகளில் நிறைய இருந்திருக்கு. அந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தமிழ் புத்தாண்டு பயிற்சி பலனாக இந்த 2025ஆம் ஆண்டு இருக்க போகுது. காரணம் கேட்டிங்கன்னா ஒரே கிரகம்தான், 9ஆம் இடம் சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்தில் சனி பகவான் வந்திருக்கார். மற்ற கிரகங்களுடைய பயிற்சியும் இருக்குது. குரு பகவான் உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துல இருக்கார். அதேமாதிரி ராகு பகவான் உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துலையும், கேது பகவான் உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துலையும் இருக்க போகிறாரு. இந்த மாதிரி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த தமிழ் புத்தாண்டு பலவிதமான நன்மைகளை தான் கொடுக்க போகுது. கவலையே படாதீங்க. எவ்வளோ பிரச்சனையை சந்திச்சிட்டீங்க, இதுக்கப்புறம் பிரச்சனையை சந்திக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. அப்படி தான் சார் வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கேன், ஏதாவது வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் வந்துடாதா, எவ்வளோ போராடிட்டோம், இந்த 2.5 வருஷத்தில் வாழ்க்கையை புரட்டி போட்டுரும். அந்த மாதிரி நிலையில் இருக்கக்கூடிய கடகராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த தமிழ் புத்தாண்டுலேருந்து நிறைய நல்ல விதமான மாற்றங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே மாறி வரக்கூடிய ஒரு அற்புதமான சூழ்நிலை உண்டு. நிறைய பேருக்கு தொழிலில் முன்னேற்றங்கள் வரப்போகுது. தொழிலில் முதல்ல வராத பணம் வருவதற்கான வாய்ப்பு உண்டு. ஒரு லோன் போட்டால் கூட கிடைக்கல சார், ஒரு ஃப்ரெண்டுக்கிட்ட பணம் வாங்குவேன், அவராலையும் கொடுக்க முடியல, எல்லா இடத்துலையும் பிளாக் ஆகிடுச்சு, நான் என்ன பண்ணுறது தெரியல, ஓடி கட்ட முடியல, வெளியில் கடன் கட்ட முடியல, எல்லா ரொட்டேஷன் லாக் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையில் இருந்தவங்களுக்கு அந்த தொழிலில் அந்த பிரச்சனைகள், பணம் சம்பந்தமான பிரச்சனைகள் தீர்ந்து நல்லா வரத்துக்கான ஒரு வாய்ப்புகள் 2025ஆம் ஆண்டில் இருக்க போகுது. அதே மாதிரி வேலை சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கக்கூடிய கடகராசி நிறைய பேருக்கு அவமானங்களை சந்திச்சிருப்பீங்க. வேலையில் ஒன்றுமே தெரியாதவங்க உங்களை அவமானப்படுத்த சூழ்நிலை, இல்லை நீங்கள் நல்ல ப்ரொஃபைலில் இருப்பீங்க, நல்ல அங்கே ஒரு நல்ல போஸ்டில் இருப்பீங்க, உங்கள் கீழே வந்து சேர்ந்தவங்க வயது கம்மியானவங்க ஏதாவது மேனேஜர் லெவலில் வந்து அவங்க உங்களை நிறைய தொந்தரவுகளை கொடுத்துருப்பாங்க. அந்த மாதிரி நிலைகள் எல்லாம் மாறி ஒரு நல்ல இடத்துல வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அப்படி வேலையை அங்கேயே கண்டினியூ பண்ணுற மாதிரி இருந்தால் அங்கே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். உங்களுக்கு யாரெல்லாம் தொல்லை கொடுத்தாங்க அவங்களாம் மாறி போயிடுவாங்க, அவங்களுக்கெல்லாம் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வந்துடும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த கடகராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது. அதே மாதிரி திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை உறவுகளில் ரொம்ப அதிகமாக பாதிக்கப்பட்டவங்க இந்த கடகராசி தான். ரொம்ப எமோஷ்னலாக, அதுவும் முக்கியமாக மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு வெளியில் யாருக்கிட்டையும் சொல்ல முடியாமல் அந்த கணவன் மனைவி சார்ந்த விஷயம், கணவராக இருந்தால் மனைவியை பற்றி பிரச்சனைகள், மனைவியாக இருந்தால் கணவனை பற்றி பிரச்சனை, ஏதோ ஒரு வகையில் பாதிக்கப்பட்டிருப்பீங்க. தகாத உறவுகள், தகாத பழக்க வழக்கங்கள், இந்த மாதிரி விஷயங்களை பாதிக்கப்பட்டவர்கள் இந்த கடகராசி என்பவர். அந்த பாதிப்பிலிருந்து வெளில வரக்கூடிய ஒரு அற்புதமான சூழ்நிலை இந்த வருகின்ற தமிழ் புத்தாண்டுக்கு அப்புறம் இருக்க போது. அதே போல் வரக்கூடிய அந்த தமிழ் புத்தாண்டில் பார்த்தீங்கன்னா உறவுகள் சார்ந்த விஷயங்களை நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். அம்மா அப்பா கூட, கூட பிறந்தவங்க கிட்ட, எல்லாருக்கிட்டையும் கடந்த காலகட்டத்தில் சண்டை போட்டிருக்க வேண்டிய சூழ்நிலைகள்லாம் வந்துருக்கும். அது பண விஷயமாவோ இல்லை உங்களை மதிக்கலை, உங்களை எதுவும் கூப்பிடல, உங்களை ஏதாவது இன்சல்ட் பண்ணிட்டாங்க அப்படின்ற விஷயத்துக்காக இருக்கும். அந்த பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்து குடும்பத்தோட சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான சூழ்நிலைக்கு வரக்கூடிய 2025ஆம் ஆண்டு தமிழ் புத்தாண்டுக்கு அப்புறம் இருக்க போது, முக்கியமாக குழந்தை இல்லை அப்படின்னு நிறைய கடகராசி என்பவர்களை கடந்த காலகட்டத்தில் அவமானப்படுத்தியிருப்பாங்க. எங்கேயும் போக முடியல சார், ஒரு ஃபங்க்ஷனுக்கு போக முடியல, வர முடியல, எங்கே போனாலும் இந்த கேள்வி கேட்குறாங்க, இதனால் ஃபங்க்ஷனுக்கு போகிறதுக்கே அவாய்ட் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு வரக்கூடிய இந்த தமிழ் புத்தாண்டுக்கு அப்புறம் குழந்தை பேர் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. கடகராசி அப்படின்னு சொன்னாவே அது நீர் ராசி. நிறைய பேருக்கு வெளிநாடு முயற்சி பண்ணி தோல்வியை அடைந்தவர்கள் இந்த கடகராசி என்பவர். நிறைய பேர் முயற்சி பண்ணீங்க, ஆனால் ஒன்றும் கிடைக்கல. ஆனால் வரக்கூடிய காலகட்டத்தில் அந்த முயற்சி வெற்றியாகும். இப்போ தெரியும் உங்களுக்கு, நீங்கள் எந்த மாதிரி அப்ளை பண்ணால் உங்களுக்கு வேலை கிடைக்கும். சில பேர் பணத்தெல்லாம் கூட கொடுத்து இழந்திருப்பீங்க, அதெல்லாம் திருப்பி வராதுன்னு கூட தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு சில நேரத்தில். அதெல்லாம் தாண்டியும் போராடி ஏதாவது ஒரு வேலை கிடைச்சிடாத முயற்சி செய்யக்கூடியவர்களுக்கு கண்டிப்பாக அந்த முயற்சி வெற்றி அடையும். அதே போல் இந்த காலகட்டத்தில் வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்கள், வெளிநாட்டுக்கு சென்றவர்கள் நிறைய பாதிக்கப்பட்டீங்க. அங்கே பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலே இருந்திருக்கலாம் சார், நம்ம ஊர்லேயே இருந்திருக்கலாம் சார், நிம்மதியாக இருந்திருப்பேன். இங்கே வந்து மாட்டிட்டு படாதபாடு படுறேன், நிறைய பிரச்சனை ஆகிப்போச்சு, ஒன்றுமே செய்ய முடியல, திருப்பியும் வர்றதுக்கான சூழ்நிலைகள் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய கடகராசி என்பவர்களுக்கு அங்கே நிலைமை கண்டிப்பாக மாறும். அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. உங்களுக்கு அது எந்த பிரச்சனையாக இருந்தாலும், வேலையில் பிரச்சனையா, தொழிலில் பிரச்சனையா, இல்லை வீட்டில் ஏதாவது ஒரு வீடு வாங்கி லோன் கட்ட முடியலையா, இல்லை அங்கேருந்து பணம் அமிச்சு இங்கே ஏதாவது பிரச்சனை ஆயிடுச்சா, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதெல்லாம் தீரக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பு இந்த 2025ஆம் ஆண்டில் இருக்க போது. அதே போல் இந்த வருடம் பார்த்திங்கன்னா முக்கியமாக இடம் வாங்கிறதுக்கு, வீடு வாங்கிறதுக்கான ஒரு அற்புதமான வருடம். அந்த இடம் வாங்கணும், வீடு வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வாங்கலாம். எங்கே சார் வாங்குறது, ஏற்கனவே கடனில் இருக்கேன், பிரச்சனையில் இருக்கேன் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வீடு வாங்க தான் போறீங்க. எப்படி சார் காசே இல்லாமல் வாங்குறது? கண்டிப்பாக அதற்கான வாய்ப்புகள் தேடி வருவதற்கான ஒரு சூழ்நிலை இந்த 2025ஆம் ஆண்டு தமிழ் புத்தாண்டுக்கு அப்புறம் இருக்குது. அதனால் அந்த வாய்ப்பை கரெக்டாக பயன்படுத்துங்க. என்னென்னா ரொம்ப எமோஷ்னலாக இருக்காதீங்க. அம்மாக்காக நான் பெரிய வீடாக வாங்குறேன், அப்பாக்காக பெரிய வீடாக வாங்குறேன், கூட பிறந்ததுக்காக எனக்கு 3 பெட்ரூம் தான் வேணும், அந்த மாதிரிலாம் யோசிக்காமல் உங்களுடைய தேவை பூர்த்தியானால் இப்போதைக்கு போதும் அப்படின்னு நினச்சி ஒரு வீடு வாங்குறதுக்கான சூழ்நிலை கண்டிப்பாக உண்டு. அதற்கான வேலைகளை செய்யலாம். இல்லை சார் இடம் தான் சார் பிரச்சனை, இடம் தான் விற்க முடியல, வீடு தான் விற்க முடியல, ஒரு இடத்த வாங்கி தான் லாக் ஆகிட்டேன், அதில் ஒரு டாக்குமெண்ட்டில் பிரச்சனை அப்படின்னா அந்த பிரச்சனையெல்லாம் தீர்ந்து அந்த இடம் விற்று அதன் மூலமாக வரக்கூடிய பணம் உங்கள் வாழ்க்கையில் பலவிதமான பிரச்சனைகள் தீர்ப்பதற்கான வாய்ப்புள்ள வருஷமாக 2025ஆம் ஆண்டு இருக்க போகுது. அதே போல் பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனைகளை நிறைய சந்தித்தவர்கள் இந்த கடகராசி என்பது. அந்த பூர்வீகத்துக்காக அண்ணனுக்காக நான் அதை செஞ்சேன், தம்பிக்காக அதை செஞ்சேன், அம்மாக்காக அதை செஞ்சேன், அப்பாக்காக அதை செஞ்சேன், கடைசியில் எனக்கு அது பணம் வேணும், சொத்து வேணும், எனக்கு பூர்வீகத்தில் வீடு கட்டணும், அந்த பூர்வீக சொத்து விற்று காசு கொடுங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்க எல்லாம் அப்படியே முட்டுக்கட்டை போட்டு நின்று இருப்பாங்க. அதனால் மன வருத்தம், மன கஷ்டத்தை அடைஞ்சிருப்பீங்க. நம்ம எல்லாம் செஞ்சும் கடைசியில் நம்மளுக்கு எந்த ஒரு நன்மையும் நடக்கலையேன்னு வருத்தப்படக்கூடியவர்களுக்கு வருகின்ற 2025ஆம் ஆண்டில் அந்த பூர்வீகம் சம்பந்தமான பிரச்சனைகள், அது கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கெலாம் இருக்கலாம், இல்லை ஏதாவது அம்மா அப்பா கூட சண்டை தகராறுகளாக இருக்கலாம், கூட பிறந்தவங்ககிட்ட மனஸ்தாபமாக இருக்கலாம், அது எல்லாமே தீர்ந்து பூர்வீக சொத்தை வீடு கட்டுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த சொத்தை விற்று உங்களுடைய கடன் பிரச்சனையை தீர்ப்பதற்கான வாய்ப்புள்ள வருஷமாக இந்த 2025ஆம் ஆண்டு இருக்க போது. மொத்தத்தில் இந்த கடக ராசி அன்பர்களுக்கு அஷ்டம சனியிலிருந்து விலகி அனைத்து விதமான பாக்கியங்களையும் பெறக்கூடிய ஒரு அற்புதமான தமிழ் புத்தாண்டு பயிற்சி பலனாக 2025ஆம் ஆண்டு இருக்க போகுது. நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் கோச்சார பலன்களே. உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகநிலைக்கு தகுந்தாற் போல திசா புத்தி அப்படின்னு ஒன்று பார்ப்போம். அதில் இருக்கக்கூடிய பாவ கிரகங்களுடைய திசை, சனி திசை, ராகு திசை, கேது திசை மற்றும் செவ்வாய் திசையெல்லாம் உங்களுடைய ஜாதகத்தை பார்த்து அதில் என்ன மாதிரி யோக பலன் இருக்குன்னு பார்த்து தெரிஞ்சுக்கங்க.
என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவர்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் 99 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும்னு நினச்சிங்கன்னா 51 பக்கம் கொண்டு டீட்டெயிலான ஜாதகம் ரிப்போர்ட் வெறும் 500 ரூபாய்க்கு கொடுக்குறோம். அதில் பலன்கள் வராது. ஒரு நோட்டில் எந்த மாதிரி எழுதி வச்சுருப்பாங்களோ அந்த மாதிரி பிடிஎஃப் ஃபார்மேட்டில் உங்களுக்கு கிடைக்கும். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புலேருந்து பிருகுநாடி ஜோதிடம், வாஸ்து, நியூமராலஜி, அது மட்டும் இல்லாமல் பிரசன்ன ஜோதிட முறைகளில் தாம்பூல பிரசன்னம், சோழி பிரசன்னம், ஜாமக்கோள் பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம் போன்ற பல பிரசன்ன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.